ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழில் முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். எதிர்ச்சொல் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஷின்னா ஆர்வலர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்வலர் அப்படின்னா என்னென்னா அன்புடையவர் அப்படின்னு அர்த்தம். ஆர்வலரோட உண்மையான மீனிங் என்னென்னா அன்புடையவரை என்ன சொல்லுவாங்க? ஆர்வலர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போனா என்னென்னா அது ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்னா அன்பில்லாதவர் அப்படின்னு வந்து வரும். இந்த கொஷின் வந்து திருக்குறளில் கேட்டிருக்காங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதில் வந்து என்னென்னா கேட்டிருக்காங்க, ஆர்வலர் அப்படின்றது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஈதல். ஈதல்னா பிறருக்கு கொடுக்கறது. கொடுக்கறதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா நம்ம கொடுக்கறது அப்படின்றது அதிகமாக வச்சுருக்கோம், அதனால கொடுக்குறோம். கொடுக்கறதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா இரத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈர சின்ன ர வரும். இரத்தல் அப்படின்னா என்னென்னா மற்றவங்கள்ட்ட கேட்கறது. கொடுக்கறதுக்கு என்ன ஆப்போசிட்டு? கேட்கறது. இந்த ர வந்து வரணும், பெரிய ர வந்து வரக்கூடாது. இரத்தல் அப்படின்னா இறந்து போகிறது. இது வேற, இது வேற. ஓகேவா? இரத்தல் வேற, இரத்தல் வேற. அடுத்து பார்த்தீங்கன்னா தாழ்ந்த. தாழ்ந்தனா என்னது? தாழ்வான ஒரு பகுதி, அதான் தாழ்ந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு வரும். உயர்ந்த, உயர்ந்த, தாழ்ந்த அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவல். அவல்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளம். அவல்னா என்னது? பள்ளம் அப்படின்னு மீனிங். அதுக்கு ஆப்போசிட் அப்போ என்ன இருக்கும்? பள்ளத்துக்கு ஆப்போசிட் என்ன? மேடான பகுதி. மேடுக்கு என்ன மீனிங் வரும் பார்த்தீங்கன்னா மிசை. மிசைனா என்ன அர்த்தம் அப்படின்னா மேடுன்னு அர்த்தம். அவல்னா பள்ளம்னு அர்த்தம். அப்போனா அவளும் மிசையும் என்னது? மேடு பள்ளம் ஆப்போசிட் தானே. மேடுக்கு ஆப்போசிட் என்னன்னா பள்ளம். அவல்னா பள்ளம், மிசைனா என்னது? மேடு. அதனால ரெண்டும் ஆப்போசிட் வார்த்தைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா அறம். அறம் அப்படின்னா என்னென்னா அறச்செயல், நல்ல செயல்கள் செய்கிறது. மரம்னா வந்து என்னென்னா போர் செய்கிறது. ரெண்டும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். அறம் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செருணர். செருணர் அப்படின்னா யாருன்னா பகைவர்னு மீனிங் வரும். பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பகைவர். இப்போ செருணருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர். கேண்மை அப்படின்னா என்னது? நட்பு அப்படின்னு அர்த்தம். நட்பாக இருக்கிறத கேண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கேண்மைக்கு ஆப்போசிட் என்னன்னா பகைமை அப்படின்னு வருமா? பகைமை அப்படின்றது தான் ஆப்போசிட். அடுத்து பார்த்தீங்கன்னா அசல். அசல்னா என்ன? Original document. இதுவே நகல் அப்படின்னா என்னது? Xerox document. அப்படின்னா என்னது? அசல் நகல் ரெண்டுமே ஆப்போசிட். அடுத்து பார்த்தீங்கன்னா அகப்பொருள். அகப்பொருள்னா என்னது? உள்ளம் சார்ந்த அந்த விஷயத்தெல்லாம் பற்றி சொல்கிறது அகப்பொருள். புறப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்கள், இதை பற்றி சொல்கிறதுலாம் என்னென்னா புறப்பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அகம் புறம் ரெண்டும் வந்து ஆப்போசிட்டான விஷயம். அடுத்தது பேதை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேதை அப்படின்னா என்னது? முட்டாள் அப்படின்னு அர்த்தம். பேதைனா ஒன்றுமே தெரியாமல் இருக்கவங்க முட்டாள். இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேதை.
மேதை அப்படின்னா என்னது? ரொம்ப அறிவாளியாக இருக்கவங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? மேதைக்கு ஆப்போசிட் பேதை. அடுத்தது கீர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒருத்தவங்களோட புகழ்னு அர்த்தம். ஒருத்தவங்களை புகழ்ந்து சொல்கிறத வந்து என்னென்னா கீர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து புகழ் அப்படின்றது கீர்த்தியோட மீனிங். இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீர்த்திக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இகழ்றது. புகழ்றது அப்படின்றது ஒருத்தவங்களை புகழ்ந்து பேசுகிறது, அதான் வந்து மீனிங் கீர்த்திக்கு. இதுவே இகழ்னா அவங்கள மோசமாக பேசுறது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மலர்தல். மலர்தல்னால் வந்து என்னென்னா பூ வந்து இது மாதிரி மலர்ந்து இருக்கிறது, இதான் வந்து மலர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. மலர்தலுக்கு ஆப்போசிட் என்ன பார்த்தீங்கன்னா கூம்பல். கூம்பல்னா இது மாதிரி அரும்பாக இருக்கிறது, அரும்பாக இருக்குது அப்படின்னு இருந்தால் வந்து கூம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. கூம்பல்னா வாடி போகிறது, கூம்பி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கூம்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. மலர்தல்னா விரிகிறது, கூம்பல்னா சுருங்கிறது. அண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்மைனா என்னது? பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலைவு, தொலைவாக வந்து இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசு. குடியரசு அப்படின்னா நாட்டோட தலைமையாக இருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இருந்தால் குடியரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடியரசு. முடியரசுனா என்னென்னா வழி வழியாக பாரம்பரியமாக முடியரசு அப்படின்னா என்ன, பரம்பரை பரம்பரையாக அவங்களே வந்து ஆட்சி பண்ணுவாங்க, அதான் வந்து முடியரசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா இன்சொல். இன்சொல் அப்படின்னா என்னது? இனிமையான சொல் அப்படின்னு அர்த்தம். இனிமையான சொல்லுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுஞ்சொல். கடுஞ்சொல்னா கொடுமையான சொல் பேசுகிறது, இல்லைனா என்னது கொடுஞ்சொல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடுஞ்சொல் இல்லைனா கொடுஞ்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்சொல்லுக்கு ஆப்போசிட். அடுத்தது பண்பில்லான். பண்பில்லான்னா பண்பு இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்புடையார் அப்படின்னு அர்த்தம். பண்பு இல்லாதவருக்கு ஆப்போசிட் என்ன? பண்பு உடையவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தோற்றல். தோற்றல்னா தோற்று போகிறது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா வெல்லுதல். தோற்று போகிறதுக்கு ஆப்போசிட் என்ன? வெல்லுதல், ஜெயிக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அகந்தை அப்படின்னா என்னது? அகந்தையோட பொருள் என்ன அப்படின்னா இருமாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அகந்தைனா ரொம்ப திமிராக இருக்கிறது. இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகந்தைக்கு ஆப்போசிட் என்னன்னா பணிவு, பணிவாக இருக்கிறது, அதுதான் ஆப்போசிட். அடுத்தது அமர். அமர்னா என்னது அர்த்தம்னா போருன்னு அர்த்தம். அமர்னா போர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா சமாதானம். சமாதானமாக போகிறது வந்து என்னென்னா அதுக்கு ஆப்போசிட்டான வார்த்தை. இகல் அப்படின்னா என்னென்னா பகைன்னு அர்த்தம். இதில் ஒரு திருக்குறள் கூட சொல்லியிருப்பாங்க பாருங்கள், பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து என்னென்னா அதில் இகல் என்னன்னு கூட கேட்கலாம். இகல்னா என்னது? பகைன்னு அர்த்தம். பகைக்கு ஆப்போசிட் என்ன? நட்பு அப்படின்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இடும்பை. இடும்பை அப்படின்னா என்னது? துன்பம்னு அர்த்தம்.
இதுக்கு ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈகை. ஈகைனா என்னது? கொடுக்கறது. ஈகைக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறுதல். ஈகைனா கொடுக்கறது, ஆப்போசிட் என்னன்னா பெறுதல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இரத்தல். இரத்தல்னா என்ன? கேட்குறது மற்றவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? கடி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா விரைவாக, வேகமாக போகிறது, அதுதான் கடி அப்படின்னு சொல்லுவாங்க. ராமாயணத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, விடு நனி கடிதென்றான், விடு நனி கடிதென்றான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ராமர் என்ன சொல்வார் குகன்ட்ட? வேகமாக வந்து படகை விடு அப்படின்னு வந்து சொல்வார். அதான் விடு நனி கடிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடிது அப்படின்னா என்னது? வேகம் அப்படின்னு அர்த்தம். கடினா வேகம்க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா மெதுவாக அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தல். ஒருத்தல்னா என்னது? ஒருத்தங்களை தண்டிக்கிறத வந்து என்னென்னா ஒருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, இதில் வந்து ஆப்போசிட் கிடையாது. ஒருத்தலுக்கு மீனிங் என்ன அப்படின்னா தண்டித்தல். ஒருத்தலுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னிக்கிறது. தண்டிக்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன? மன்னித்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலை, மேலை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலைனா என்னது? மேற்குன்னு அர்த்தம். மேற்கு பக்கம் இருக்கிற நாடுகளை மேலை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழை, கீழை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கிழக்கு பக்கம் இருக்கிற நாடுகள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? மேலை கீழை ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம முக்கியமான எதிர்ச்சொல் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட மீட் பண்ணலாம். Thank you.